முந்திரியை கையாளுவது எப்படி? ஒரு நாளைக்கு வறுத்து பொறுமொறு என்று இருக்கிற இந்திரி என்று என்று இருக்கிற முந்திரி பருப்பை காலையில் ஒரு மூன்றிலே இருந்து நான்கு வரையில் முந்திரி பருப்பை சாப்பிட்டா ஒன்றாகாது. இன்னொன்று, முந்திரி பருப்போடு கூட கூட பேரிச்சம்பழத்தை சேர்த்து, ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து பிளந்து அந்த கொட்டையை அகற்றிவிட்டு அதற்குள்ளே ஒரு முந்திரி விளைந்திருக்கிற தோல் நீக்கப்பட்டிருக்கிற மொறுமொன்று என்று இருக்கிற ஒரு முந்திரியை வைத்து அதை அப்படியே மூடி அதை ஒன்று சாப்பிட்டாலே காலையில் போதும். அல்லது இரண்டுக்கு மேலே தேவையே இல்லை. ருசியாக இருக்கிறது என்று மூன்று நான்கு சாப்பிட தூண்டும். ஆனால் ஒரு இரண்டு என்ன, ஒரு ஒரு பேரிச்சம்பழம் அதற்குள்ளே வைக்கப்பட்ட ஒரு முந்திரி ஒரு முந்திரி பருப்பு, இதை அன்றாடம் காலையில் எடுத்து கொண்டு வந்தால் இந்திரிய புஷ்டி இளைக்காது. நல்ல உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு அதிலே இருக்கிற அந்த ட்ரைகிளிசரைடு காணாமல் பறந்து போய்விடும். ஆகையினால முந்திரியை கையாண்டு நல்ல முனைப்போடு இல்லற வாழ்க்கையை அனுபவிப்போம்.